Hello my dear subscribers, இன்றைக்கி நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிரான்மலை மேலே தான் நம்ம ஏற போகிறோம். வந்த வேகத்துக்கு தலைவனோட என்ட்ரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மலை மேலே ஏற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி இருக்கும் அந்த மலையோட ஹைட்டு. அது மேலே தான் நம்ம இப்போ ஏற போகிறோம். கொஞ்சம் தூரம் மலை ஏறினதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு அழகான வியூவை பார்க்க முடியும். பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சுங்க. மலை மேலே ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஏறிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தரமான வியூஸ்லாம் பார்க்கலாம். மலை மேலே ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. சரி ஓகே லெமன் சோடா ஒன்று போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். நாங்கள் எல்லாருமே குடிச்சிட்டு பயங்கரமாக எனர்ஜியோட மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேலே படிக்கட்டுலாம் இப்படி தான் இருக்கும். கஷ்டப்பட்டு இந்த படியெலாம் ஏறிட்டு இங்கே வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி வந்தால் இங்கே ஒரு கோயில் இருந்துச்சுங்க. இந்த கோவிலை தாண்டி கொஞ்சம் மேலே ஏறினா இந்த தர்காவை ரீச் பண்ணிடலாம். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து இந்த இடத்த பார்க்குறப்போ எல்லாருக்கும் இந்த சலிப்பு அலிப்பு எல்லாமே போயிடும்.
ஃபைனலி இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தர்காக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆனிச்சு. இந்த தர்கா ரொம்ப ஃபேமஸான ஒரு தர்கா. ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். பார்க்கவே பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் அது இதோட நாலாவது தடவை வரேன். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
பிரார்த்தனைலாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்தப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த மழையிலையும் நனைஞ்சிக்கிட்டு நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். பையன் செம்ம என்ஜாய் பண்ணான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்பும்போது ஒரு டீ அடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
நல்லபடியாக பிரார்த்தனையை முடிச்சுட்டு மலையை விட்டு கீழே இறங்க போகிறோம். ஏன்னா வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து நல்லபடியாக முடிச்சிட்டோம். ஸோ அதனால் கிளம்ப போகிறோம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.